என்னது எவ்வளவு இருட்டா இருக்குது? என்னடா இப்படி நம்ம பொழப்பு ஆறி போச்சு. இந்த பாரு, இதில் லைட்ரு போனோமா, லெஃப்ட்டு போனோமா, ஸ்ட்ரைட்டாக போனோமா? ஐயய்ய எலி, ஏ எலி எலி, நான் எப்படி போகிறது உனக்கு வழி சொல்லேன். நீங்கள் வலது பக்கமாக போங்க. அப்படியா, ரொம்ப நன்றி. இந்த அதை வச்சிக்க, இந்த பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு நல்லா குட்டி போட்டு நல்லா வாழு. என்ன வலது பக்கம் சொன்னிச்சு, இடது பக்கம் போகிறோம் வழி இல்லாமல். சரி போய் தான் பார்ப்போமே. ஆஹா, இது என்னடா பெரிய சிந்து பாத்து மாதிரி தொடர்கதையாக போய்கிட்டே இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே. மறுபடியும் ஒரு லெஃப்ட் ரைட் வருது. எங்கே போகலாம்? ஸ்ட்ரைட்டா லெஃப்டா? லெஃப்ட்லேயே போவோமே. ஆமாம், எப்போதுமே போவோம். லெஃப்ட் வேண்டாமா? Left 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 left. ஆஹா, தப்பிச்சிட்டான் போல இருக்குடா. காற்று வருது, நல்லா காற்று வருது. ஆஹா, ஐயய்யா ஐயய்யா தண்ணி, ஐயய்யா தண்ணி, கடல். ஐயய்யா எனக்கு இந்த பாதை வேண்டாம். இந்த பாதை ஸ்ட்ரைட்டாகவே போவோம். ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம நிலத்துல காலாக பதிப்போம். வின் ஆயிட்டேன், நான் நிலத்துக்கு வந்துட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.